மன்சூர் அலிகானுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. ஜெயிலர் படத்துடைய விழாவில் த்ரிஷாவை பத்தி ரொம்ப மட்டமா பேசி பயங்கரமா எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கினாரு. த்ரிஷாவுக்கே இதுக்கு பயங்கரமா வந்துட்டு திட்டுனாங்க. அதுக்கப்புறமா மன்னிப்பு கேட்டு அந்த பிரச்சனை எப்படியோ சால்வ் ஆயிடுச்சு. ஆனா அதுக்குள்ள இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இன்னொரு முக்கியமான நடிகையை ரொம்ப கொச்சையா இழுத்து போட்டு பேசியிருக்கிறாருங்க. ஏன் இப்படிலாம் பேசுறாருன்னே புரியல. இவருடைய சரக்கு அப்படின்ற ஒரு திரைப்படம் இவரே தயாரிச்சு இவரே நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இந்த படத்துடைய தணிக்கை குழுவுல நிறைய காட்சிகளையும் நிறைய வசனங்களையும் கட் பண்ணியிருக்காங்க. கேட்டதுக்கு அதெல்லாம் அருவருப்புத்தக்க வகையில இருக்கு, அதனால கட் பண்ணிட்டோம்னு சொல்ல இதனால கடுப்பாயிட்டாரு மன்சூர் அலிகான். இப்பெல்லாம் எவ்வளவோ வந்துட்டு பெரிய நடிகர்களுடைய படத்துல அருவருக்கத்தக்க வகையிலையும் அசிங்கமாகவும் இருக்கே, அதெல்லாம் நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னதோடு நிறுத்திருக்கலாம், ஓகே. ஆனா அங்கதான் நம்ம ஆளு விட மாட்டாரு. அண்டர்லைன் பண்ணி ஜெயிலர் படத்துல தமன்னா காவாலா பாட்டுக்கு இன்னமா நான் நடனமானாங்க, அதெல்லாம் வந்துட்டு அருவருக்காம தானே இருந்துச்சு, அந்த பாட்டுடைய வசனங்கள்லாம் என்ன நல்லா இருந்துச்சு, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி தமன்னாவையும் அந்த பாட்டையும் ஏன் ஜெயிலர் படத்தையுமே எடுத்து தெருவில் விட்டாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லலாம். தற்போது இதுவும் ஒரு பேசு பொருளாகி இருக்கே. தமன்னாவுடைய ஆட்டம் அருவருக்கிற மாதிரி இருந்துச்சு, அவங்க ஆட்டம் என்ன நல்ல ஆட்டமா அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு பேசியிருக்காரு. இது தமன்னா ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. இது எவ்வளவு பெரிய பூதாகரமா வெடிக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel சப்ஸ்கிரைப்.